அரசவையில் தீவிர யோசனையில் இருந்தார் அந்த ராஜா. திடீரென்று ஒரு சந்தேகம் வந்ததுதான் அதற்கு காரணம். அருகில் இருந்த அமைச்சரை பார்த்தார். அமைச்சரே, பாவத்தின் தந்தை யார்? உங்களுக்கு இதற்கான பதில் தெரியுமா? திடீரென்று இப்படி ஒரு கேள்வியை மன்னர் எழுப்பியதால் கொஞ்சமல்ல நிறையவே தடுமாறி போனார் அந்த வயதில் மூத்த அமைச்சர். மன்னர் கேட்ட கேள்விக்கான பதில் தனக்கு தெரியாது என்பதால் அருகிலிருந்த மற்ற அமைச்சர்களை பார்த்து அரசர் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டார். அங்கே இருந்த அமைச்சர்களுக்கும் இதற்கான பதில் தெரியவில்லை. எல்லோருமே மௌனமாக இருந்தார்கள். பதில் எதுவும் சொல்லவில்லை. அமைச்சர்களின் அமைதியை பார்த்த மன்னருக்கு கடுமையான கோபம் வந்தது. அந்த மூத்த அமைச்சரை கோபமாக பார்த்து பேசினார். இங்கே பாருங்க அமைச்சரே, பாவத்தின் தந்தை யாரு அப்படிங்கிற கேள்விக்கு எனக்கு பதில் உடனடியாக தேவை. அதை நாளைக்குள் நீங்கள் சொல்லியே ஆகணும். அப்படி சொன்னா உங்களுக்கு 1000 பொற்காசுகள் பரிசாக தருகிறேன். இப்படி சொல்லிவிட்டு அரசவையிலிருந்து வெளியேறினார் மன்னர். மூத்த அமைச்சருக்கு பெரும் குழப்பம். சிறிது நேரத்தில் மன்னர் போன வழியில் மற்ற அமைச்சர்களும் தலையை குனிந்தவாறே போய்விட்டார்கள். மூத்த அமைச்சர் மனசுல பெரிய குழப்பத்தோடு வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். அவரால வீட்டுல இருக்க முடியல. பேசாம மன்னர் கேட்ட கேள்விக்கு யார்கிட்டயாவது விடை தெரியுமான்னு கேட்டு பார்ப்போம் என்று நினைத்தவர் வீட்டை விட்டு வெளியே வந்தார். மன்னர் கேட்ட கேள்விக்கான பதிலை சொல்லக்கூடிய திறமையான ஆட்கள் யாராவது வருகிறார்களா என்று பார்த்து கொண்டிருந்தார். அவர் எதிர்பார்த்த மாதிரி யாரும் வருவதாக தெரியவில்லை. அந்த தெருவுல அமைச்சர் வெகு நேரம் நின்னுகிட்டே இருந்தார். நேரம் போய்கொண்டே இருந்தது. அவருக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அப்போது அந்த தெரு வழியா அந்த நகரத்துல இருந்த தாசி ஒருத்தி வந்தாள். தெருவுல அமைச்சர் நிற்பதை பார்த்த அவள், ஐயா, எதுக்காக இங்கே நின்னுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டாள். அதுக்கு அவர், பாவத்தின் தந்தை யாரு அப்படிங்கிற கேள்விக்கு எனக்கு பதில் தெரியணும். யாராலையும் இந்த கேள்விக்கு பதிலை சொல்ல முடியல. மன்னர் என்கிட்ட கேட்ட கேள்வி அது. எப்படியாவது அதற்கான பதிலை நான் கண்டுபிடிச்சு அவர்கிட்ட சொல்லியே ஆகணும். அதனாலதான் யோசிச்சுக்கிட்டு நிக்கிறேன் என்று சொன்னார். அமைச்சர் சொன்னதை கேட்ட தாசி, நான் அந்த கேள்விக்கு பதிலை சொல்றேன், நான் குடியிருக்கிற தெருவுல வந்து நில்லுங்க அப்படின்னு சொன்னாள். அமைச்சருக்கு தயக்கம். தாசி குடியிருக்கிற தெருவுல போய் நின்னா எல்லோரும் ஒரு மாதிரியா பாப்பாங்களே, என்ன செய்யறதுன்னு யோசிச்சார். அவரோட தயக்கத்தை பார்த்த தாசி, ஐயா, நீங்க தயங்க வேண்டாம், நான் உங்களுக்கு 500 பொற்காசுகள் தர்றேன். உங்களை நான் குடியிருக்கிற தெருவுல தானே நிக்க சொல்றேன், இதுக்கு போய் ஏன் நீங்க தயங்குறீங்க அப்படின்னு கேட்டாள். அப்போது அமைச்சர் மனதில் ஒரு ஐடியா தோன்றியது. நம்மள அவளோட தெருவுல தானே வந்து நிக்க சொல்றா, அதோட மட்டுமல்லாம 500 பொற்காசுகளும் தர்றேன்னு சொல்றா. ஏற்கனவே அரசர் 1000 பொற்காசு தர்றேன்னு சொல்லிருக்காரு. ஆக மொத்தம் 1500 பொற்காசு கிடைக்கிறத ஏன் விடணும்?
அப்படின்னு ஒரு கணக்கு போட்டார் அந்த அமைச்சர். தாசி சொன்னபடியே அந்த தாசி குடியிருக்கிற தெருவுல போய் நின்று கொண்டார். அந்த தாசி அந்த ஊரிலேயே பெரிய பணக்காரி. அவளை அரசருக்கும் அந்த நகரத்துல இருக்கிறவங்களுக்கும் நல்லாவே தெரியும். தன்னோட வீடு இருக்கிற தெருமுனையில நின்று கொண்டிருந்த அமைச்சர் பக்கம் வந்தாள் தாசி. அவளிடம் பாவத்தின் தந்தை யார் என்கிற கேள்விக்கான பதிலை கேட்டார் அமைச்சர். அதற்கு தாசி, அமைச்சரே, என்னோட வீட்டு வாசல்ல வந்து நில்லுங்க, அப்போதான் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்வேன் என்று சொன்னாள். மறுபடியும் யோசனையில் ஆழ்ந்தார் அமைச்சர். தாசியோட வீட்டு வாசல்ல போய் நின்னா நம்மளை பத்தி இந்த மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு யோசித்தவர் தாசிக்கு சட்டென்று பதில் சொல்ல முடியாமல் தவித்தார். ஐயா, நான் என்ன உங்களை என்னோட வீட்டு வாசல்ல தானே வந்து நிக்க சொல்றேன், வேற ஒன்னும் சொல்லலையே. நீங்க என்னோட வீட்டு வாசல்ல வந்து நின்னா அந்த கேள்விக்கான பதில சொல்வது மட்டுமல்லாம உங்களுக்கு 500 பொற்காசுகளுக்கு பதிலா 1000 பொற்காசுகள் தர்றேன், வாங்க அப்படின்னு சொன்னாள். தாசி அப்படி சொன்னதை கேட்ட அமைச்சருக்கு ஒரே ஆச்சரியம். தாசி தரும் 1000 பொற்காசுகளை ஏன் வேண்டாம்னு சொல்லணும்னு நினைத்தவர் அவள் சொன்னபடி அவள் வீட்டு வாசலை போய் நின்றார். தாசி எப்போது பதிலை சொல்வாள், 1000 பொற்காசுகளை எப்படி எடுத்து வருவாள் என்று அவள் முகத்தை ஆர்வமாய் பார்த்தார். அவர் அருகில் வந்த தாசி, ஐயா, நீங்க என்னோட படுக்கை அறைக்குள் வாங்க, அப்போதான் நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலை நான் சொல்ல முடியும் என்று சொன்னாள். அமைச்சர் மறுபடியும் தயங்கினார். அதை பார்த்த தாசி, ஐயா, என்னோட படுக்கை அறைக்குள் தானே உங்களை வர சொன்னேன், வேறு எதுவும் பண்ண சொல்லலை. நீங்க அப்படி வந்து நின்னா உங்களுக்கு 1000 பொற்காசுகளுக்கு பதிலா 1500 பொற்காசுகள் தர்றேன் என்றும் ஆசை வார்த்தை கூறினாள். அதை கேட்ட அமைச்சர் மனதுக்குள் மகிழ்ச்சி தாறுமாறாக பொங்கியது. ஏற்கனவே மன்னர் தர்றதா சொன்ன 1000 பொற்காசுகளுடன் இதையும் சேர்த்தா 2500 பொற்காசுகள் வருகிறதே என்று பேராசைப்பட்டார். தாசி சொன்ன மாதிரியே அவளுடைய படுக்கையறைக்குள் வந்தார். அவரை அங்கே அழைத்து வந்த தாசி படுக்கையில் போய் அமர்ந்து கொண்டாள். தாசியின் படுக்கையறையை வந்துவிட்ட அமைச்சருக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அவரை பார்த்த தாசி, அமைச்சரே, என் படுக்கையறை வரை வந்து விட்டீர்கள். அப்படியே என் மடியில் தலை வச்சு படுத்தீங்கன்னா நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலை கண்டிப்பா சொல்லிடுறேன். தாசி இப்படி சொல்ல நடுங்கி போனார் அந்த அமைச்சர். தாசிக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் தவித்தார். அப்போது தாசியே சொன்னாள், அமைச்சரே, உங்களை என்னுடைய மடியில தலை வைத்துதான் படுக்க சொல்கிறேன், வேறு எதுவும் செய்ய சொல்லவில்லையே, வேறு எதற்காக தயங்குகிறீர்கள்? நான் சொன்னபடி நீங்கள் என் மடியில் தலை வைத்து படுத்தால் நீங்கள் கேட்ட கேள்விக்கான சரியான பதிலை சொல்வதோடு ஏற்கனவே நான் உங்களுக்கு தருவதாக சொன்ன 1500 பொற்காசுகளுக்கு பதிலாக 2000 பொற்காசுகள் தருகிறேன் என்று மீண்டும் ஆசை வார்த்தை காண்பித்தாள்.
தாசியின் பேச்சை அமைச்சரால் தட்டி கழிக்க முடியவில்லை. மன்னர் தருவதாக சொன்ன 1000 பொற்காசுகளுடன் இவள் தருவதாக சொன்ன 2000 பொற்காசுகளையும் சேர்த்தால் 3000 பொற்காசுகள் வருகிறதே என்று கணக்கு போட்டார். அடுத்த நிமிடமே தாசியின் மடியில் தலை வைத்து படுத்து விட்டார் அந்த அமைச்சர். தாசியே, நீ சொன்னபடியே செய்துவிட்டேன். இப்போதாவது நான் கேட்ட கேள்விக்கான பதிலை சொல்லலாமே என்று அவர் கேட்க, அந்த கேள்விக்கான பதிலை அவள் சொன்னாள். பாவத்தின் தந்தை பேராசை. அது எப்படி என்று அமைச்சர் கேட்க, ஐயா, நான் உங்களுக்கு பொற்காசுகள் தர்றேன்னு சொன்ன உடனேயே எல்லாத்தையும் மறந்துட்டு என்னோட படுக்கை அறைக்கே வந்துட்டீங்க. உங்களை இங்க வர வச்சது நான் தர்றேன்னு சொன்ன பொற்காசுகள் தான். அந்த காசுகள் மேல உங்களுக்கு ஏற்பட்ட பேராசையால் தான் நீங்க என்னோட மடியில தலை வச்சு படுத்திருக்கீங்க என்று பதில் சொன்னாள் அந்த தேவதாசி. அவள் அப்படி சொன்னதும் சட்டென்று எழுந்துவிட்டார் அமைச்சர். அவருக்கு பெருத்த அவமானமாகிவிட்டது. நாம இந்த நாட்டோட மூத்த அமைச்சரா இருந்தும் இந்த தாசி கொடுக்கறேன்னு சொன்ன 2000 பொற்காசுகளுக்காக தானே நாம இவ சொன்னதையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு நினைத்தவர் அந்த உண்மையை தனக்கு புரிய வைத்த தாசிக்கு பெரிய நன்றி சொல்லிவிட்டு வீட்டுக்கு போனார். ஒருவரது பேராசைதான் அவரை தவறான பாதையில் பயணிக்க வைக்கிறது. அதனால் பாவமும் வந்து சேர்கிறது. ஆக பாவத்தின் தந்தை பேராசைதான். யாரும் பேராசைப்படக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறது இந்த கதை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம kathai malar சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு கதையில் சந்திப்போம்.